அன்பான வாடிக்கையாளர்களே, கார்னர் தனி வீடு விற்பனை. 1 பெட்ரூம் ஹால் கிச்சன், 550 ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் இந்த தனி வீடு. Main door east facing, hall, kitchen, bedroom. 3 Years building. இடத்திற்கும் வீட்டிற்கும் ப்ராப்பர் CMDA approval உள்ளது. விலை 38 லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.